ஜீவனுள்ள வேத வார்த்தைகளை கேட்டு தியானித்து படுக்கைக்கு செல்லுங்கள். என் வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கின்றது. என் பிள்ளைகள் வாழ்வில் சம்பூரண மழையை பொழிய செய்வேன். இந்த ஜீவ வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளைகள் படுக்கைக்கு செல்லும் போது ஒரு ஆனந்த சந்தோஷமும் உங்கள் அப்பாவின் பிரசன்னமும் என் பிள்ளைகளை ஆட்கொள்ளும். என் பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை தரும். நீங்கள் அதிகாலை எழுந்து தேவ பிரசன்னத்தோடு வேலையை செய்வதற்கு இந்த தேவ வார்த்தைகள் உதவியாக இருக்கும். உங்கள் அப்பா சொல்வதை கேட்டு நடப்பீர்களா பிள்ளைகளே? தேவ வார்த்தைகளை கேட்டு தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது. என் பிள்ளைகளே, விசுவாசத்தோடு உங்கள் அப்பாவிடம் கேளுங்கள். நிச்சயம் நான் என் பிள்ளைகளுக்கு அருள் செய்வேன். என் பிள்ளைகள் தேவ வார்த்தை கடைபிடிப்பவர்களாய் இருக்க வேண்டும். அதேபோல் தேவ வார்த்தை படி நடக்கிற பிள்ளைகளாகவும் இருக்க வேண்டும். இதுதான் உங்கள் அப்பாவுக்கு மிகவும் பிடித்த விஷயம். இதை என் பிள்ளைகள் நீங்கள் செய்வீர்களா? சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் தேவன் எழுந்தருள்வார். அவர்களுடைய சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப் போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல் அவர்களை பறந்து போக செய்வேன். மெழுகு உருகுவது போல் துன்மார்க்கர்களும் தேவனுக்கு முன்பாக அழிவார்கள். எல்லா மோசமான சூழ்நிலைகளும் உபத்திரவங்களும் சஞ்சலங்களும் வேதனை துன்பங்களும் பிரச்சனைகளும் புகை பறந்து போவது போல் பறந்து போக செய்வேன். உங்களை பகைக்கிறவர்கள் புகை பறக்க அடிப்பது போல் பறந்து போவார்கள். மெழுகு உருகுவது போல் உருகி போவார்கள். உருகி அழிந்து போவார்கள். என் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற எல்லா ஆயுதங்களும் மோசமான சூழல்களும் எல்லா சதி செயல்களும் சிக்கல்களுக்கு மத்தியிலும் தேவன் நான் எழுந்தருளுவேன். சத்துருக்கள் அழிந்து போவார்கள். நீதிமான்கள் உங்கள் அப்பாவுக்கு முன் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அருமையான பிள்ளைகளே, துன்மார்க்கர்கள் தேவனுக்கு முன்பாக பறக்கடிக்கப்படுவது போல் பறந்து போவார்கள். என் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் நீதிமான்கள் உங்கள் அப்பா சன்னதியில் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பீர்கள். ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள். வனாந்திரங்களில் ஏறி வருகிறவர்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்தப்படும். என் நாமம் யாக்கோவா. உங்கள் அப்பா முன்பாக களி கூறுங்கள். எத்தனை பிள்ளைகள் அப்பா இல்லாமல் இருக்கிறார்கள். சில பிள்ளைகள் கணவன் இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு உங்கள் அப்பா நான் தகப்பனாகவும் நியாயம் விசாரிப்பவராகவும் இருக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் நான் தகப்பனாயிருக்கிறேன். இனி என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு தலை குனிந்து இருக்கப் போவதில்லை. உங்கள் அப்பா நான் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உங்கள் அப்பா நான் ஆதரவாக துணையாளனாக இருப்பேன். என் பிள்ளைகள் கலங்குகிறீர்களா? விதவையாயிருக்கிறேன், எனக்கு நியாயம் சொல்ல உதவி செய்ய யாரும் இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படியான பிள்ளைகளுக்கு உங்கள் அப்பா நான் நியாயாதிபதியாகவும் தேற்றவாளனாகவும் இருக்கிறேன். என் பிள்ளைகள் ஒருபோதும் கலக்கமடையாதுங்கள். என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளுக்கு நானே நியாயம் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். விதவையாய் ஏழைகளாய் காணப்படுகிற குடும்பத்தில் பிரச்சனையோடு காணப்படுகிற பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை.
சமாதானமில்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு வீடு வாசல் அமைத்து கட்டுண்டு அவர்களை விடுவிக்கிறவராய் உங்கள் அப்பா நான் இருக்கிறேன். என் பிள்ளைகள் படுக்கை அறையை சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த அறையாக மாற்றுவேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கோ, துரோகம் செய்தவர்களோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். சாப்பாட்டால் திருப்தி அடைய மாட்டார்கள். தூங்கும் போதும் தூக்கம் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களாய் இருப்பார்கள். குடிக்க தாகம் தீராது, வறண்ட பூமியில் தங்குவார்கள். அவர்களுக்காக என் பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் அவாந்தர வெளியில் நடந்து வரும்போது பூமி அதிர்கின்றது. சதாகாலங்களிலும் உங்கள் அப்பா நான் உங்கள் தேவனாய் இருக்கிறேன். பூமி போல் இருக்கிற பிரச்சனைகள், கடன், துன்பம், துயரம், வேதனை, குழப்பங்கள் எல்லாம் பூமி சிதறுண்டு போவது போல் சிதறுண்டு போகும். என் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் ஆசீர்வாத மழை பொழியும். சமாதானத்தை உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன். அசையாத மரங்கள் எல்லாம் அசைந்து போகும். சம்பூரண மழை என் பிள்ளைகள் மேல் பொழியும். நான் என் பிள்ளைகளை ஆதரிப்பேன். என் பிள்ளைகள் சுகமாக தாழ்வாரங்களில் தங்கியிருப்பார்கள். என்னுடைய தயவுனாலே உங்கள் அப்பா நான் ஏழைகளை பராமரிக்கிறேன். அருமையான பிள்ளைகளே, ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை மேய்ப்பது போல், தன் மந்தையை காப்பது போல் உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை காத்துக் கொள்வேன். என் பிள்ளைகளை புல்லுள்ள இடங்களில் அமர்ந்து சிறந்திருக்கும்படி செய்வேன். தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக எதிராக பேசுபவர்கள், எதிராக சதித்திட்டம் பேசுபவர்கள், அவர்களை வாழ விடாமல் சரிக்க நினைப்பவர்கள், அவர்களை வாழவே விடாமல் சிதைப்பவர்களை உங்கள் அப்பா நான் என் கையை அசைத்து என் பிள்ளைகளை தேற்றுவேன், ஆசீர்வதிப்பேன். உங்கள் அப்பா நான் என் தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளே, உங்கள் அப்பா நான் உங்களை பராமரிக்கிறேன். தேவ பிள்ளைகளே, உங்களை அழிக்க நினைப்பவர்கள் தத்தளித்து ஓடுவார்கள். வீட்டில் இருக்கிற ஸ்திரீயானவள் கொள்ளை பொருளை பங்கிட்டால் கொள்ளை பொருளை பங்கிட்டுக் கொண்டது போல் என் பிள்ளைகள் உங்கள் அப்பா வழங்கும் ஆசீர்வாதத்தை பங்கிட்டுக் கொள்வீர்கள். இத்தனை மகிமையை மேன்மையை உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்கு தருவேன். பர்வதங்களே, ஏன் துள்ளுகிறீர்கள்? நான் என் பிள்ளைகள் இருதயத்தில் வாசம் பண்ணுவேன். என் பிள்ளைகள் வீட்டில் அவர்களின் இருதயத்தில் உங்கள் அப்பா நான் என்றென்றும் வாசமாயிருப்பேன். சிகரங்களே, துள்ளாதீர்கள். இவர்களுடன் சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளை பார்த்து பராமரித்துக் கொள்ள நான் இருக்கின்றேன். திக்கற்ற பிள்ளைகளை, சிறைப்பட்டவர்களை உங்கள் அப்பா நான் மேன்மைப்படுத்துவேன். நீதிமான்கள் தேவனில் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அருமையான பிள்ளைகளே, மனிதர்களுக்கு முன்பாக ஆனந்த களிப்படைந்து மகிழ்ந்து ஆனந்த மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். என் பிள்ளைகள் எதிர்காலத்தை நினைத்து உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்காக என் கரத்தை நான் அசைகிறேன். என் பிள்ளைகளின் ஆசையை நிறைவேறும். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் தான். மகிழ்ச்சியாய் இருங்கள் என் பிள்ளைகளே.